ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருக்காரு. இதுல ஜெயம் ரவி, நித்யா மேனன், வினய், டி ஜே பானு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். காதலிக்க நேரமில்லை ஆடியோ லான்ச் இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் டீமாக வந்திருக்கோம். Thank you all for coming. இந்த படம் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஃபீமேல் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறேன். அதுவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஏன்னா ஒரு பர்ஸ்பெக்டிவ், ஒரு அழகான ஒரு சேஞ்சாக இருந்தது எனக்கு பர்ஃபார்மன்ஸில். நான் வந்து இத்தனை நாள் ஒரு மேல் பர்ஸ்பெக்டிவ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணும்போது அவங்க அந்த பார்வை வந்து வேறு மாதிரி இருந்தது. ஸோ என்னுடைய பர்ஃபார்மன்ஸ்லேயும் ஒரு நல்ல சேஞ்ச் தெரிஞ்சுது எனக்கு அவங்க சொன்னதை கேட்டு பண்ணும்போது. I think இன்னும் நிறையா இந்த மாதிரி ஃபீமேல் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணோம்னு ஆசைப்பட்றேன் நான். அண்ட் கண்டிப்பாக கிருத்திகா உதயநிதி அவங்க வந்து ஒரு மிக சிறந்த ஒரு டைரக்டராக ஃப்யூச்சரில் வருவாங்கன்றது எங்கள் டீமுக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருக்கும் தெரிய போகுது. ஏன்னா அவங்களுடைய ரைட்டிங் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாகவும் வித்தியாசமாகவும் டு the பாயிண்ட்டாகவும் இருக்கும். ஆஹ் அவங்கள வந்து எழுத விட்டு அப்படியே எழுதிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் உள்ளவங்க. ஸோ அவங்க கூட இந்த க்ரியேட்டிவ் ப்ராசஸில் நானும் நித்யா மேனனும் சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் நித்யா அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து ஒரு பயங்கர ஒரு அசுர நடிப்பு தான். அவங்க ரொம்ப நேச்சுரலாக பண்ணுவாங்க. அது எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ கூட நடிக்கும் போதும் அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆஹ் ரொம்ப ஈஸோட அழகாக பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணதும் ஒரு ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் கேம் வீக் எங்களுடைய சினிமாட்டோகிராஃபர், எக்ஸ்ட்ராடினரி சினிமாட்டோகிராஃபர், அழகை இன்னும் அழகாக காட்டக்கூடிய ஒரு திறமைசாலி அவர். அந்த மாதிரி வந்து நிறைய ஃப்ரேம்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். ஈவன் நீங்கள் சாங் பார்த்துருப்பீங்க. அந்த சாங் வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தான் ஷூட் பண்ணோம். அதுலேயும் அந்த குவாலிட்டி கொடுத்துருக்காரு. அண்ட் அவருடைய ப்ரீவியஸ் ஃபில்மும் நான் பெரிய ஃபேன். ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருப்பார் ஒவ்வொரு படமும். ஸோ இந்த படம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ், அவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும், பல தடவை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நல்ல படங்கள் கொடுத்து நமக்கு. இதுவும் ஒரு சிறந்த படமாக வரும்ன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. And happy birthday to Rahman sir. அவருடைய டே இன்னைக்கு. அதில் நாங்கள் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஹ்மான் சார் வந்து நான் ஆசைப்பட்டது ஒன்று தான், அவரோட ஒரு படம் பண்ணணும்னு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அந்த ஆசைப்பட்டதை வந்துட்டு அவர் கடவுள் வந்துட்டு நாலு படமாக வச்சுக்கோன்னு P S one, P S two, Genie and Engeyum Kaadhal நாலு படம் அவர் கூட ஒர்க் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. Is a magician. கூட இருந்து பார்க்கும்போது தெரியும்.
ஆஹ் இல்லாட்டியுமே தெரியும். ஏன்னா அவருடைய ஒர்க் தான் பேசும் அதிகமாக, அவர் கம்மியாக தான் பேசுவார். இந்த படத்துலேயும் அவருடைய ஒர்க் பேசியிருக்கு. அண்ட் இந்த whole team very proud to present Kaadhalika Neramillai to all of you. Thank you.
Welcome everyone, வணக்கம். காதலிக்க நேரமில்லை ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். Um, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் இது. ரஹ்மான் சார் வந்து என்னோட படம் ஆஃப்டர் ஓகே கண்மணி இது like this is one of those films where நான் வந்து அந்த ஆடியோக்கு ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சேம் ஜானரில் இருக்கிற மியூசிக் எனக்கு ரொம்ப எ- என்னோட ஃபேவரட் மியூசிக் ரஹ்மான் சாரோடது. So we are very excited about this. Jayam ரவியோட என்னோட ஃபர்ஸ்ட் படம். Um, நிறையா பேர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்கிட்ட எப்போவுமே கேட்டுட்டு இருந்தாங்க, ஜெயம் ரவியோட எப்போ நெக்ஸ்ட் படம் பண்ண போகிறீங்கன்னு. So that has happened and நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ரொமான்ஸ் அண்ட் லவ் ஜானர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜானர். ஸோ அதில் வந்து I felt Ravi and me worked really well. எனக்கு ரொம்ப பிடிச்ச, நிஜமாக பை ஃப்ரம் my heart எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டீம் இது. ஆஹ் கிரு, ஆஹ் நான், ரவி, ஆஹ் மூணு பேரும் ஒரு ரொம்ப சிமிலரான ஒரு டெம்பர்மெண்ட் இரு இருக்கிறவங்க, ரொம்ப பீஸ் வேணும்னு இருக்கிறவங்க, ரொம்ப காமாக இருக்கிறவங்க. ஸோ எனக்கு இந்த ஷூட்டிங் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப பிடிச்ச ஒரு ஷூட்டிங் இது. நான் வந்தால் எனக்கு வெக்கேஷன் மாதிரி எனக்கு இருந்தது. Vinay was there, Yogi Babu was there. நம்ம எல்லாருமே ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ எனக்கு மோர் தென் எனி திங் இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என் ஹார்ட்டில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு படம். So hope everyone likes it as well and yeah.
ரொம்ப அழகான டைட்டில். என் லைஃப்பை என் லைஃப்பில் சினிமா கற்றுக் கொடுத்த ஒரு டைட்டில் காதலிக்க நேரமில்லை. ஸ்ரீதர் சார் என்னுடைய ஆதர்சமான ஒரு ஒரு டைரக்டர். அனுபவம் புதுமை வந்து இன்றைக்கி வரைக்கும் அனுபவம் புதுமையாகவே இருக்குது. கிருத்திகா வந்து என் கூட கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து இவ்வளோ படங்களை எடுத்து இந்த மாதிரி ஒரு அழகான டைட்டில் வச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Particular Nithya Menen, one of the greatest actress அப்படின்னு சொல்லுவேன் நான். நான் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஆக்ட்ரஸ்ஸு.
ஆம், இந்த படம் ரொம்ப ரொம்ப அழகான படமாக இருக்கும், ரொம்ப எளிமையான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். So I'm looking forward to see this movie. இந்த மாலை வந்து இவங்களுக்கு வாழ்த்துறதுக்காக வந்திருக்கேன். பர்டிகுலர் ரகுமான் சார் பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, எந்த மேடையிலையுமே பார்த்ததில்ல. அன்றைக்கி வந்து பார்த்தா பெரிய சர்ப்ரைஸு வினய் எல்லாருமே. ஸோ எங்கள் டீம் இது ஆக்சுவலி டேரக்டர்லேருந்து ஆக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே எங்கள் டீமு. வினய் இருந்தானா ரொம்ப சின்சியரான ரோல் தான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. So I think this is going to be a super duper hit. I wish from my bottom most heart. Thank you so much.
First director Kiruthika அவர்கள் எனக்கு இந்த படத்தில் வர சான்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி. எனக்கு சொன்ன ரொம்ப வித்தியாசமான கேரக்டர்ஸ் இருந்துச்சு. அண்ட் ரெண்டு கேரக்டர்ஸோட சாய்ஸ் கொடுத்தாங்க, நான் இது சூஸ் பண்ணேன். அஹ், நான் இன்ன வரைக்கும் என் கெரியரில் இந்த மாதிரி ரோல் பண்ணல. I hope you like it. ஒரு ஃபீல் குட் ஃபில்ம் இது. அண்ட் இந்த படத்தோட hero Jayam Ravi and heroine Nithya Menen, அவர் கூட அஹ், நிறைய சீன்ஸ் இருந்துச்சு. We shot in Chennai, அப்புறமா பெங்களூரில் ஷூட் பண்ணோம். ரொம்ப ஜாலி பார்ட்டி. அதுக்கு மேலே யோகி பாபு sir and Lal sir, so டீமே ரொம்ப ஜாலியாக ஷூட்டிங் பண்ணாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அது எனர்ஜி உங்களுக்கு படத்தில் தெரியுது. And naturally AR Rahman sir கூட ஏதாவது படம் பண்ணல, இன்டெரக்டாக இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் அவர் கூட. So I'm working with him. And to the rest of the cast and crew, கேவ்மிக் படத்தோட டிஓபி நம் கூடவே தான் இருந்தாங்க. ரொம்ப ஜாலியான ஆள். And we had a great time shooting the movie. So all the energies to this movie and hope you enjoy the movie. Thank you.
Kiruthika உதயநிதியோட அவங்களோட மூணாவது படம், மூணாவது படம், நாலாவது படம், மூணாவது படம் காதலிக்க நேரமில்லை. அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன். நிச்சயமாக இந்த பொங்கலுக்கு ஒரு வரக்கூடிய நிறைய பொங்கலுக்கு நிறைய படங்கள் வருது. அதில் எந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கேன். Thank you.
So என் பேர் ராஜாயப்பா. நான் காதலிக்க நேரம் இல்லையில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த படம் ஒரு ஒரு புது வெரி ப்ரோக்ரெசிவான ஒரு ஒரு லவ் ஃபிலிம். அண்ட் இதில் ஒரு சின்ன பார்ட் பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய ஆக்டர்ஸ், பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் இன்றைக்கி வந்திருக்காங்க. And to be a part of such a big film, Red ஜெயண்டோட படத்தில் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். Thank you.
Hi, நான் இப்போ காதலிக்க நேரமில்லை ஆடியோ லான்ச்சில் இருக்கேன். சாங்ஸ் ஏற்கனவே வந்து பயங்கர ஹிட். ஸோ இப்போ ஆடியோ லான்ச்க்கு வந்துட்டு ஸ்டேஜில் வந்து you know AR sir பாடுறது அண்ட் கிருவோட எவ்ரி திங் பார்க்கறதுக்கு ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன். Thank you.